கரூரில் மக்களுடன் முதல்வர் முகாம். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டம் தாந்தோணி ஊராட்சி ஒன்றியம் உட்பட்ட மணவாடி ஊராட்சியில் தனியார் மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் கந்தசாமி கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி அவர்களுக்கு சால்வை நினைத்து வரவேற்றினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் அவர்களுக்கும் நினைவு பரிசை வழங்கினார். மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம் நடைபெற்றது. இப்பகுதி பொதுமக்கள் பயன்பெறும் விதத்தில் இம்முகாமில் கூட்டுறவுத்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம், தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், பட்டா மாற்றுதல் பொதுமக்களுக்கு பயன்படும் விதத்தில் ஒரே இடத்தில் மனுக்களை பெற்று அன்றே தீர்வு காண மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.